அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ வித்யா கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Maruti suzuki wagon R 2012. இது ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. கஸ்டமர் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு VXI. இந்த வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது பேக் பம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த வண்டியில் டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60 to 70% இருக்கும். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். இந்த வண்டி 89,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்துன்னு போயிட்டு அப்படியே ஓட்டலாம், எதுவும் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது இந்த.